வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூன்று பக்கம் தார் ரோட்டுடன் சைட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுதாங்க அருணோதயா மால். இந்த மால் புதுசாக ஓப்பன் ஆகிருக்குதுங்க. இந்த மாலுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆறே முக்கால் சென்ட்டுங்க மூணு பக்கம் தார் ரோட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு பஸ் ரூட்டுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே சைட் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட்டா கேட்குற தூரங்க சைட்டு. பாருங்கள், சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க. இதுதாங்க சைட்டு. தார் ரோடு பேஸ்லேயே சைட் இருக்குது பாருங்கள். பஸ் ரூட்டு மேலே, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தார் ரோட்டு மேலேயே சைட் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கிழக்கு, தெற்கு, மேற்கு மூணு திசை பார்த்த சைட்டுங்க இது. வடக்கு ஒன்று மட்டும்தான் இல்லைங்க. மூணு பக்கம் மூணு பக்கமே தார் ரோடுங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளுமே இருக்குதுங்க. அதாவது இபி போஸ்ட் இருக்குதுங்க, பக்கத்தில் இபி போஸ்ட் இருக்குது. சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க. பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. குடிய குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே சைட்டு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த சைட்டு பல்லடத்துலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாப்லேருந்தே அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்கு ட்ராவல் பண்ண முடியுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க, தெற்கு பார்த்து இருக்குது, மேற்கு பார்த்து இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இங்கே தண்ணீர் வசதி பார்த்திங்கன்னா வீட்டு வீட்டுக்கு பஞ்சாயத்துலேயே டேப் கொடுத்துருக்குறாங்க. அது போக போர் போட்டோம்னா இரநூறு அடியிலேயே தண்ணி வருங்க. பக்கத்தில் போர் போட்டிருக்கிறாங்க. அப்ரூவ்டு பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டு. இல்லை டிடிசிபி வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு தனியாக ஒரு சென்ட்டுக்கு நாலாயிரத்தி எழுநூறுவா ஆகுங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. சுற்றி குடியிருப்பு பகுதிக்குள்ளே இடம் கிடச்சிருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இரநூறு அடியிலேயே தண்ணி இருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே வீடு இருக்குது. தார் ரோட்டு மேலே இருக்குது. முக்கிய குறிப்பு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. நல்ல ஒரு முதலீடாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே போகணும். போனால் அங்கே Coimbatore company, corporate company site போட்டிருக்கிறாங்க இருபது ஏக்கராவில். அங்கே ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அது கூட கம்பேர் பண்ணும்போது இது மிக மிக குறைஞ்ச விலைங்க. இவங்க சொல்கிற விலை மூணு லட்ச ரூபா சொன்னாங்க. அதுலேருந்தும் பத்த பத்தாயிரரூவா குறைச்சி ரெண்டு லட்ச ரூ ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரக்கு கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க.
பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் நேரில் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பட்டனை அழுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.